நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்டுண்ட அந்த கையை எடுத்து அந்த யூத சகோதரருடைய கையோடு சேர்த்து வைத்து விட்டு தங்களுடைய நாவிலிருந்து உமிழ்நீரை எடுத்து எச்சிலை எடுத்து அந்த கையின் மீது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி கொடுக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த கை முதலில் எப்படி இருந்ததோ அதே போன்று மாறுகிறது. அந்த மனிதர் அப்பொழுது கண்மணி நாயகத்தின் கரம் பற்றி சொன்னார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். நறுமையானவர்களே, வாளிக்கும் தெரியும் என்னை கூப்பிடுவது யார், என்னை கூப்பிடுவது யார், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று கீழே ஆழத்திலே கிடக்கும் அந்த வாளிக்கும் ஆழத்திலே கிடக்கும் தண்ணீருக்கும் தெரிகிறது கையை காட்டி மேல கூப்பிட்டது யாருன்னு, என்ன கூப்பிட்டது யாருன்னு யாருக்கும் தெரிஞ்சிச்சு, தண்ணிக்கும் தெரிஞ்சு வாளிக்கும் தெரிஞ்சு மேலே வந்தது. நறுமையானவர்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அசீசுன் அலை, அடி வாங்கி கன்னத்தை தடவிக்கொண்டு வந்தார்களே தவிர திட்டல, அடிக்கல, அந்த மனுஷனை ஏசல. தன்னை அடித்த மனிதரும் முன்னே வந்து கலங்கிய இதயத்தோடு நிற்கிற போது அங்கேயும் கருணை காட்டி தங்களுடைய பரக்கத்தான உமிழ்நீரை கொண்டு கையை சரி செய்தார்கள். அல்லாஹ்வோட ரசூலை புகழ வேண்டாம் என்று யாரெல்லாம் இன்னைக்கு நம்ம ஊர்ல சொல்றாங்களோ அந்த ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு சொல்லுங்க, கண்மணி நாயகத்தினுடைய உமிழ்நீருக்காக வேண்டி காலமெல்லாம் நீங்களும் நானும் அவர்களை புகழணுமா வேண்டாமா சொல்லுங்க. கண்மணி நாயகத்தின் உமிழ்நீர் நம் உமிழ்நீரை போன்றா? கண்மணி நாயகத்தின் வேர்வை நம்முடைய வேர்வையை போன்றா? கண்மணி நாயகத்தினுடைய சிறுநீர் நம்முடைய சிறுநீரை போன்றா? உரிமைகளே, கண்மணி நாயகத்தினுடைய முடி நம்முடைய முடியை போன்றா? ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் ஒது செய்யும் போது நாம மிஸ்வாக்கை செஞ்சு வாய் கொப்பளிப்போமா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் வாய் கொப்பளிப்பார்கள். அந்த தண்ணீர் பூமியில் விழாமல் ஆயிரக்கணக்கான கரங்கள் அந்த அல்லாஹ்வுடைய ரசூல் துப்பும் இடத்தில் இப்படி நிற்கும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த எச்சில் தண்ணீரை தாங்கள் குடிப்பதற்கும் தங்களுடைய மேனியில் தடவுவதற்கும் எவ்வளவு ஹதீஸ் வேண்டும். கண்மணி நாயகம் துப்புவார்கள், அந்த எச்சிலை எடுத்து சஹாபாக்கள் உடம்பிலே தடவிக்கொள்வார்கள். அது உங்க நம்ம எச்சி மாதிரி இல்லை. கண்மணி நாயகத்தினுடைய எச்சில் பட்டால் மாஷா அல்லாஹ் அந்த இடமெல்லாம் கஸ்தூரி மணக்கும். என் அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பற்றி நிறைய நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டிய எல்லா வழிகாட்டுதலும் அற்புதமானது. நம்முடைய ஆண்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய சகோதரிகள் பெண்களுக்கும். மக்காவில் இன்றைக்கு ஒரு இடம் இருக்கிறது, ஆயிஷா பள்ளிக்கு பஸ் ஏறுற இடம், தாரு தௌஹீத் என்று சொல்லப்படுகிற ஒரு ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த